Assalamualaikum and hi everyone, I'm Asma from Asma's Kitchen. Welcome back to another video. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவும் ட்ரெடிஷ்னலான ஸ்வீட் ரெசிபி தான், முட்டை மிட்டாய். இப்போ இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. எல்லாருமே இதோட ரெசிபிக்காக ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அதுவும் இல்லாமல் இதை பர்ஃபெக்டாக வருமா அப்படின்ற ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கும் பிக்னர்ஸ்க்கு. ஸோ பிக்னர்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த ரெசிபியை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் டைம்லேயே உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கிடச்சிரும். அல்ஹம்துலில்லாஹ். வாயில் வச்சதும் கரைஞ்சிரும். அதோட டேஸ்ட் அப்படியே உங்கள் வாயிலேயே இருக்கும். அந்தளவுக்கு இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதோட இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆறு முட்டை, கால் கிலோ கோவா, அதுக்கப்புறம் இரநூத்தி ஐம்பது கிராம் நெய், இரநூறு கிராம் சுகர் எடுத்திருக்கேன். மெயினான இன்க்ரீடியன்ட் குங்குமப்பூ தான். குங்குமப்பூ தான் உங்களுக்கு வந்து அந்த முட்டை ஸ்மெல் வராமல் தடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி போல் பாதாம் வந்து ஊற வச்சுருக்கேன். தோலோடவே ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பாதாமை கொஞ்சமாக பால் சேர்த்து பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும் நல்லா ஸ்மூத்தாக. தோல் இல்லாமலும் செய்யலாம், இதை தோலோடையும் செய்யலாம், ஒன்றும் டிஃப்ரெண்ட் இருக்காது. இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம ஒரு பவுல் இருக்கும் இல்லையா, அதை நல்லா க்ளீனாக எடுத்துகிட்டு ஃபஸ்ட் நம்ம கோவா எடுத்துக்கலாம். நான் வந்து இரநூறு கிராம் மட்டும்தான் சுகர் எடுத்திருக்கேன். Because பார்த்திங்கன்னா இது வந்து இனிப்பு இருக்கிற கோவா. நீங்கள் வந்து இனிப்பு இல்லாத கோவா இருந்துச்சு உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய கோவா ஆல்ரெடி ஸ்வீட் இருக்கிறதுனால நான் ஜஸ்ட் இரநூறு கிராம் மட்டும்தான் வந்து சுகர் எடுத்திருக்கேன். ஒரு வேளை இனிப்பு இல்லாத கோவா எடுத்தோம்னா இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம் சுகர். இப்போ வந்து சுகரும் கோவாவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா இந்த கோவா அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கக்கூடாது இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து எக்கு சேர்த்துக்கிட்டே மிக்ஸ் பண்ணணும். எல்லா எக்கும் ஒரே டைமில் சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஒரு ஒரு எக்காக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும் நல்லா. அப்போ தான் அதோட அந்த ஏடு எங்கேயும் இல்லாமல் பார்த்துக்கணும். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு முட்டை தனியாக ஒரு பவுலில் உடைக்கும் போது அது நல்ல முட்டையாக இல்லை கெட்டு போன முட்டையான்னு கூட தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் ஒரே நேரத்தில் எல்லா முட்டையும் சேர்க்கும்போது இந்த பவுல்லையே கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் வேறு ஒரு பவுலுக்கு முதல்ல முட்டையை உடைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்களுடைய ரெசிபி நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக வரும் மாஷாலா. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எல்லா முட்டையும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி உடச்சி மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். மொத்தம் ஆறு முட்டை இந்த ரெசிபிக்கு தேவைப்படும். அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த முட்டையோட வெள்ளைக்கருவில் மட்டும் செய்யலாம், மஞ்சக்கரு சேர்க்காம கூட செய்யலாம். மஞ்சக்கரு சேர்த்து செய்கிறதா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆறு முட்டை எடுத்துக்கலாம். இல்லை வெறும் வந்து வெள்ளை முட்டையில் மட்டும்தான் செய்யணும், முட்டையோட வெள்ளைக்கருவில்லைன்னா நீங்கள் பன்னெண்டு முட்டை எடுக்கிற மாதிரி இருக்கும்.
நான் இந்த மாதிரி முட்டையோட வெள்ளைக்கரு மஞ்சக்கரு ரெண்டுமே சேர்த்து செய்யும்போது எனக்கு டேஸ்ட்டு ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக தெரியல, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு மாஷால்லா. பட் நெக்ஸ்ட் டைம் மு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் வச்சு செஞ்சு கூட பார்க்கலாம். பட் இந்த மாதிரி செய்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பயப்படாமல் நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பத்து போல் வந்து குங்குமப்பூ எடுத்திருக்கேன். இதை நீங்கள் பாலில் ஊற வச்சு கூட சேர்த்துக்கலாம். நான் அப்படியேவும் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். ஸோ அப்போ நமக்கு நல்லா மிக்ஸ் ஆயிரும்ன்றதுனால அப்படியே சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் ஃபைனலாக பார்த்திங்கன்னா நீங்கள் நெய் சேர்க்கறதுக்கு முன்னாடி பாதாமோட மிக்சரை இதில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் எனக்கு நான் வந்து அரௌண்ட் டூ ஃபிஃப்டி கிராம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஸ்டார்டிங்கில். இப்போ நான் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் கிராம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஃபிஃப்டி கிராம் வந்து நம்ம மேலே வந்து சேர்த்துப்போம், பேக் பண்ணும்போது நம்ம சேர்த்துப்போம். அதனால் ஃபிஃப்டி கிராம் தனியாக எடுத்து வச்சுட்டு இரநூறு கிராம் மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கடாயில் வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கீழே லைட்டாக வந்து நெய் சேர்த்துருக்கேன், எடுத்ததும் அடி பிடிச்சிடக்கூடாதுன்றதுனால. இதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த மிக்சரை உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஒரு லோ ஃப்ளேம்லேயே வந்து ஒரு டுவ டூ மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து குக் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இந்த ரெசிபிக்கு மட்டும் நீங்கள் பக்கத்துலேயே இருந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒன்ஸ் நீங்கள் வந்து எங்கேயாச்சும் வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இது வந்து கீழே அடி பிடிச்சிரும். அண்ட் இதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆயிடும். கொஞ்சமாக அடி பிடிச்சிருச்சு அப்படின்னா அண்ட் அந்த கலரும் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆயிரும். ஸோ that நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இதை பக்கத்துலேயே வந்து கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. ஜஸ்ட்டு டூ மினிட்ஸ்லேயே இது வந்து ரெடி ஆயிரும். நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர் ஆட்டம் ரெடி ஆயிரும். ரொம்ப போரிங் கன்சிஸ்டன்சி இல்லாமல் கொஞ்சம் வந்து லிக்விட் ஃபார்மில் இருக்கும் இது. உங்களுக்கு அந்த கேக் பேட்டர்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து ரெடி ஆயிரும். கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு செக் பண்ண தெரியலன்னா லைக் நீங்கள் வந்து ஸ்மூதி எல்லாம் குடிப்போம்ல அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம எந்த டின்னில் நம்ம பேக் பண்ண போகிறோமோ அதில் நல்லா தாராளமாகவே நெய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஐம்பது கிராமுக்கு மேலேயே நெய் சேர்ப்பாங்க மேலே, அதாவது இந்த முட்டை மிட்டாயோட மிக்சர் சேர்த்ததுக்கு அப்புறம் மேலே. நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருமே பொதுவாக வந்து நெய் அந்தளவுக்கு திகட்டுன்றதுனால சாப்பிட மாட்டோம். அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் நான் ஐம்பது கிராம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லா தாராளமாக நெய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் நெய் வந்து நல்லா மேலே சேர்த்துருக்கேன். அண்ட் ஆல்சோ நான் செஞ்சுருக்கிற குவான்டிட்டியில் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த டின்னில் மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு குட்டி டின்லேயும் வந்து எனக்கு வந்துச்சு. பேக்காய் பீஸ் போட்டதுக்கப்புறம் எனக்கு அரௌண்ட் முக்கால் கிலோ அளவுக்கு இந்த ஸ்வீட் வந்து பீசஸாக கிடச்சிது. ஸோ இந்த ரெண்டு டின்லேயும் நான் வந்து நல்லா மேலெல்லாம் நெய் வந்து அப்ளை பண்ணிட்டேன். இதுக்கு வந்து ப்ரீ ஹீட் எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி நம்ம அந்த முட்டை மிட்டாய் சூடாக தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம ப்ரீ ஹீட் பண்ணாமலேயே நம்ம வந்து ம ஓடிஜியில் வச்சிடலாம். ஓடிஜி வைக்கா ஓடிஜி இல்லாதவங்க அடுப்புலையே பேக் பண்ணிக்கலாம் இதை. அது எப்படின்ட்டு நான் உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒன் எயிட்டி டிகிரியில் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் இதை பேக் பண்ணுங்கள். கரெக்டாக என்னோடய ஓடிஜிக்கு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து கரெக்டாக பேக் ஆகி வந்துச்சு. நடுவில் நான் ஓப்பன் பண்ணலை, நடுவில் நான் நான் எதுவுமே நெய் எதுவுமே சேர்க்கல. அப்படியே ஃபார்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நான் இதை ஒன்றுமே பண்ணலை, அப்படியே வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடி ஒன்ஸ் உள்ளே போய் அந்த கண்ணாடி வழியாகவே செக் பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்லாவே குக் ஆகி வந்துடுச்சு. நெய் நிறைய சேர்த்துருக்கிற டின் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக இருந்துச்சு. கொஞ்சம் கம்மியாக சேர்த்தது லைட்டாக கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அவ்வளோதான். நல்லா பேக் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் சைட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அதுவாகவே ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வீடே இது வந்து அப்படியே குங்குமப்பூவோட ஸ்மெல்லோட நல்ல சூப்பரான ஒரு ஸ்மெல்லு. அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஸ்மெல் வீடு ஃபுல்லாக. இப்போ வந்து லைட்டாக வந்து ஆறுனதுக்கப்புறம் நல்லா வந்து பீசஸ் போட வேண்டியது தான். உங்களுக்கு வந்து நல்லா பாக்ஸ் மாதிரி பீசஸும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கேக் மாதிரி பீசஸ் கூட போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக ஆகிட்டேன். என்ன இதோட பார்த்ததும் அவுட்கம் ரொம்ப மாஷாலா ரொம்ப சூப்பராக இருந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு இதை டேஸ்ட் பண்ணணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அண்ட் உள்ளே வந்து நல்லா வந்த கலரும் மேலே இருக்கிற அந்த லேயரும் ரொம்ப பார்க்கவே வந்து அல்ஹம்துலில்லாஹ் பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி பர்ஃபெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்க்ரீடியன்ட் எல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கேன். அண்ட் ஆல்சோ ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கு இன்க்ரீடியன்ட் எல்லாம் வந்து பின் பண்ணுறேன், அதை பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். அப்படி நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் எனக்கு உங்களோட ஃபோட்டோஸை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணும்போது அடிக்கடி வீடியோ எடுத்து பார்க்கணும் அவசியம் இல்லை. என்னோடய ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்கிற இன்க்ரீடியண்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்தது மட்டும் இல்லாமல் இதை ட்ரை பண்ணணும் நீங்களும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை எவ்வளோ தூரம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி அவங்களுக்கு செஞ்சு தர சொல்லி சொல்லுங்கள். அண்ட் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வ்ளாக்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களோட ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வ்ளாக் அண்ட் வீடியோவில் அகைன் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.